ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அன்பாக்ஸ் வீடியோ பார்க்க போகிறோம். நாங்கள் அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தோம். ஆனால் ப்ரொஃபஷ்னல் கொரியரில் வந்துருச்சு. எங்கள் வீட்டுக்கார் பார்சல் சாரீ பார்சல் போட்டு அப்படியே அந்த பாக்ஸையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பார்சலில் என்ன இருக்குன்றதை வாங்க பிரித்து பார்க்கலாம். நான் ஆர்டர் பண்ண வேணான்னு தான் சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் கட்டாயம் போட்டு ஆகணும்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டார். என்ன இருக்குன்றதை வாங்க பிரித்து பார்க்கலாம். எங்கள் பாப்பாவும் குசியாக இருக்கா அப்படி என்ன இருக்குன்றதை ஆவலாக பார்க்குறதுக்கு. ஆர்டர் போட்ட நாள்லேருந்து எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டுகிட்டே இருந்தா அப்படி பாப்பா. பார்சல் பிரிக்கிறதுக்கு அவங்க அப்பாக்கெலாம் ஹெல்ப் பண்ணுற அப்படி கத்திரிக்கோல்லாம் எடுத்து அதில் என்ன இருக்குன்றதை ஆவலாக பார்க்குறதுக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஆவலோட இருப்பீங்க. பாருங்கள் என்ன இருக்குதுன்னு அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறோம். ஒன்றும் இல்லைங்க, கடைக்கு பொம்மை தான் ஆர்டர் போட்டிருந்தோம். எங்கள் பாப்பா ரொம்ப நாளாக பெரிய டெடி பேர் வேணும்னு கேட்டிருந்தா அப்படி. இதை பார்த்தோன்னே அதை விட பெருசாக இருக்குன்னு ரொம்ப குஷி ஆகிட்டா அப்படி. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா அப்படி அதை பார்க்குறதுக்கு.
என்கிட்ட குட்டி டெடி பேர் தான் இருக்கு. அதனால நான் பெரிய டெடி பேர் கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் அப்பா பெரிய பொம்மையாக வாங்கி கொடுத்துட்டாரு. கை கால்லாம் தனித்தனியாக காமெடியாக இருக்குது. இதெல்லாம் இனிமேல் தான் ஜாயின் பண்ணும் கை கால்லாம். நான் பொட்டிக்குள்ளே ஒன்று பார்த்தேன், கருப்பாக இருந்துச்சு. என்னான்னு எடுத்து பார்த்தா ஜவுரி முடி. அதான் நான் இவ்வளோ நாளாக கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு முடி நிறையா இருந்தால் பிடிக்கும், ரொம்ப ஆசை. ஆனால் எங்கள் வீட்டில் மொட்டை அடித்து அடித்து விட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டு மொட்டை அடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. முடி நீளமாக வளரணும்னு எனக்கு ஆசை. அதனால ஜவுரி முடியை எடுத்து தலையில் வச்சுக்கிட்டேன். எனக்கும் முடி அந்த மாதிரி நீளமாக சீக்கிரமாக வளர்ந்துடும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இதெல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு சாரீ வியர் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எப்படி இருக்குதுன்னு காட்டுறோம். எப்படி இருக்குதுன்றதை சொல்லுங்கள். எங்கள் பாப்பா அந்த பொம்மையில் இருக்கிற ஜவுரி முடியை எடுத்து எனக்கு வச்சு விடுமா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு என்ன அட்டகாசம் பண்ணிகிட்ருக்கா அப்படி பாருங்கள். அது ஒன்றும் இல்லைங்க, எங்கள் பாப்பாவுக்கு முடி ரொம்ப நீளமாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். வருஷம் ஒருக்க நாங்கள் மொட்டை அடிச்சிடுறதுனால எல்லாம் ஷார்ட் ஷார்ட்டாக இருக்கிறதுனால இவ்வளோ பெரிய முடியை பார்த்தோன்னே எனக்கு வச்சு விடுங்கன்னு சொல்லிட்டு எடுத்து அவளே மாட்டிக்கிட்டா அப்படி. ஃபஸ்ட்டு என்ன சாரீ கட்டலான்னு யோசித்தோம். சரி பூந்தமிழ் சாரியே கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொம்மையை தமிழ்நாட்டு பொம்மையாக மாற்றிட்டோம். எங்கள் பாப்பா வேறு இதுக்கு ஒரு பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கா அப்படி. என்ன பேர் வைக்கலான்றதை நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாரீ வியர் பண்ணியாச்சு. இன்னும் ப்ளவுஸ் தான் ரெடி பண்ணல, நாளைக்கு ரெடி பண்ணிடுவோம். எப்படி இருக்குதுன்றதை நீங்கள் பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே ஒரு பேர் செலக்ட் பண்ணி சொல்லுங்கள். Thank you.